ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. எனக்கு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள படத்தோட கதையை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோவான விஜய் சேதுபதியை காட்டுறாங்க. இவர் ஒரு சலூன்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஹீரோவுக்கும் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஹீரோட வீட்டுலன்னு பார்த்தா ஹீரோ அவரோட பொண்ணு லட்சுமி 3 பேர் தான். லட்சுமி யாரா, ஹீரோட ஒய்ஃபான்னு தான் நினைக்கிறீங்க. இல்லைங்க, ஹீரோட ஒய்ஃப் முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. லட்சுமிங்கிறது ஹீரோட வீட்டுல இருக்க ஒரு இரும்பு குப்பை தொட்டி. என்னடா இது, ஏன்டா ஒரு பேரெல்லாம் வச்சு இந்த குப்பை தொட்டியை எப்படி செலிப்ரேட் பண்றாங்கன்னு பார்த்தா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோட ஒய்ஃபும் குழந்தையும் வீட்டுல இருப்பாங்க. ஆப்போசிட்ல இருக்க கடையில குழந்தைக்கு பொம்மை வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோ பொம்மை வாங்கிட்டு இருக்கப்போ ஒரு லாரி வந்து ஹீரோட வீட்டு என்ட்ரன்ஸ்லயே குத்தி நிற்கும். அப்ப வீடு இடிஞ்சு ஹீரோட ஒய்ஃப் இறந்துருவாங்க. அப்ப லாஃப்ட்ல வச்சிருந்த அந்த இரும்பு குப்பை தொட்டி கவுந்து இந்த குழந்தைய காப்பாத்திருக்கும். அதனாலே அந்த குப்பை தொட்டி மேல உங்களுக்கு தனி பாசம். ஹீரோட பொண்ணு இப்போ ரொம்ப நல்லா வளர்ந்துட்டா. ஸ்கூல்ல இவ பயங்கர சேட்டை பண்றதுனால எந்த டீச்சருக்குமே பிடிக்காது. ஆனா அந்த ஸ்கூல்ல இருக்க பிடி மிஸ்ஸுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோட குழந்தை ஸ்போர்ட்ஸ்லயும் நல்லா கில்லாடி. ஹீரோட பொண்ணு NSS கேம்புக்கு போயிருக்கா. அப்பா கிட்ட என்ன சொல்லிட்டு போறான்னா, அதாவது ஹீரோ கிட்ட, இப்ப நான் வர வரைக்கும் லட்சுமியை பத்திரமா பாத்துக்கோ, அதாவது அந்த குப்பை தொட்டியை தான் சொல்றாங்க. டெய்லி அந்த குப்பை தொட்டியை கழுவி சந்தனம் போட்டு வச்சு சாமி ரூம்ல வச்சு அப்படி பத்திரமா பாத்துக்கிறாங்க. அதனால அந்த குப்பை தொட்டியை பத்திரமா பாத்துக்கணும், எனக்கு டெய்லி போட்டோ எடுத்து அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் குழந்தை போறான். அப்படியே சீனை கட் பண்ணா ஒரு இன்ஸ்பெக்டரை காட்டுறாங்க. இன்ஸ்பெக்டரை பத்தி சொல்லணும்னா இவர் நீதி நேர்மைன்னா இருக்கிறவர் கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கமிஷன் பாக்குற ஆளு தான். அதே நேரத்துல ரொம்பவும் கெட்டவர்னு சொல்ல முடியாது, நல்லா நேர்மையான ஆளுன்னு சொல்லலாம். சரி, இன்ஸ்பெக்டரோட இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப ஹீரோ இந்த இன்ஸ்பெக்டர் இருக்க ஸ்டேஷனுக்கு வராரு கம்ப்ளைண்ட் கொடுக்க. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா, ஹீரோ வீட்டுல இருக்க குப்பை தொட்டியை காணும் சார், 3 பேர் முகமூடி போட்டுட்டு வந்தாங்க, என்னை அடிச்சு போட்டு வீட்டுல உள்ள பொருள்லாம் களைச்சு போட்டு குப்பை தொட்டியை திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல யாருமே இதை நம்ப மாட்டுறாங்க. இன்ஸ்பெக்டருமே இதெல்லாம் கேஸா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஹீரோவை கெஞ்சுறாரு, சார் என் பொண்ணு கேம்புக்கு போயிருக்கா, வந்தோன்னா அவ குப்பை தொட்டி தான் எங்கன்னு கேட்பா, அதை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு எடுக்க முடியுமா? சரி வந்தவங்களோட அடையாளம் ஏதாவது தெரியுமா, நீ முகத்தை பாத்தியான்னு கேட்க, இல்ல சார் 3 பேர் முகமூடி போட்டிருந்தாங்க, ஆனா ஒருத்தனோட முதுகுல மட்டும் காது முளைச்சிருந்துச்சுன்னு சொல்ல எல்லாரும் மறுபடியும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இவன் பைத்தியக்காரனா இருப்பான் போலன்னு சொல்லிட்டு ஹீரோவை நினைச்சுக்கிறாங்க. முதல்ல வெளில போயான்னு சொல்றாங்க. ஹீரோ ஆனா அந்த இடத்த விட்டு நகர மாட்டுறாரு. சார் நான் எவ்வளவு காசு வேணாலும் தரேன், ஒரு 7 லட்சம் கூட தரேன் சார், நீங்க எப்படியாவது அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்ல காசுன்னோட சரி இந்த கேஸை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் முடிவு பண்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க எம்எல்ஏ ஒருத்தரை காட்டுறாங்க. இவர் வந்து காரை சர்வீஸ்க்கு ஒரு கடையில கொடுத்திருப்பாரு. ஸோ அது சர்வீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா அந்த கடைக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நான் காரை கொடுக்கும்போது அதுல ஒரு கூலிங் கிளாஸ் வச்சிருந்தேன், அதை காணும், யாரா அதை எடுத்ததுன்னு சொல்லிட்டு கடையில இருக்க எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அதுக்கு ஓனர் வந்து என்ன சொல்றாருன்னா, சார் நேற்று சாயங்காலமே நாங்க சர்வீஸ் முடிச்சு உங்க வீட்டுக்கு கொடுக்க சொல்லிட்டோம், அவன் தான் சார் உங்க காரை எடுத்துட்டு போனதுன்னு சொல்லிட்டு சரவணனுங்கிற ஒரு நபரை கை காட்டுறாரு.
அப்பதாங்க இவருக்கு ஒண்ணு புரியுது, நேற்று சாயங்காலமே உன் காரை கொண்டு வந்து கொடுக்க சொன்னா நீ என்னடா காலையில தான் கொண்டு வந்து கொடுத்த, நைட்டு ஃபுல்லா என் காரை வச்சு என்னடா பண்ண, உனக்கு ஒரு நாள் தான் டைமே, என் கூலிங் கிளாஸை கொண்டு வந்து கொடுக்கலன்னா உன்னை சாவடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த சரவணங்கிற நபரை அந்த எம்எல்ஏ போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு போறாரு. வாங்கின சரவணன் சும்மா இருப்பானா? அது மட்டும் இல்லாம இந்த சரவணங்கிறவர் ஏற்கனவே ஜெயில எல்லாம் இருந்துட்டு வந்திருக்கானா, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த எம்எல்ஏ வந்து ஒரு டாஸ்மாக்ல உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த எம்எல்ஏவோட கூலிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு சரவணன் அவர் முன்னாடியே போய் போட்டு உடைக்கிறாரு. ஏன்டா என் கூலிங் கிளாஸ் என் கண்ணு முன்னாடியே உடைக்கிறியான்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அடிக்க வர, இவர் தான் ஜெயில இருந்துட்டு வந்தவராச்சே சரவணன், போட்டு எம்எல்ஏ ஆளுங்களே அடி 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 அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சீனை விட்டுட்டு அப்படியே ஹீரோ கிட்ட வருவோம். ஹீரோ இன்னும் ஸ்டேஷன்லேயே தாங்க உட்காந்துருக்காரு. அந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சு தர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நவர மாட்டாரு போல. ஸோ அப்ப இன்னொரு நபர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு. அவர் யாரும் இல்லைங்க, அந்த கார் மெக்கானிக் ஷெட்டோட ஓனர் தான். இவரு சரவணனோட போட்டோவை எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்காரு. ஹீரோ அந்த போட்டோவை பார்த்தோன்னே இவர் ஃபேஸ்லாம் மாறுது. என்னடா சரவணனுக்கு ஹீரோக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா அப்பதாங்க இன்னொரு நமக்கு பிளாஷ்பேக் தெரியுது. சொன்னார் இல்லையா, 3 பேர் முகமூடி போட்டுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தாங்க சார்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுல ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு சர்ச் பண்ணி பாக்குறப்ப ஒரு கார் மெக்கானிக் ஷெட் போயிட்டு வந்த அந்த கார் ரிப்பேர் பண்ண பில்லு இருக்கும். அந்த பில்லுல வந்து கார் நம்பர் இருக்கும். அந்த கார் நம்பரை வச்சு இது யாரோட வீடுன்னு ஹீரோ கண்டுபிடிச்சிருப்பாரு. பார்த்தா அது எம்எல்ஏவோட வீடா தான் இருக்கும். வீட்டுல போய் விசாரிச்சா எம்எல்ஏ இல்ல, இது மாதிரி டாஸ்மாக்கு போயிருக்காருன்னு சொல்ல அங்க போய் எம்எல்ஏவை பார்த்து பேசிட்டு இருக்கப்பதாங்க ஹீரோக்கு தெரியுது இவரோட காரை சர்வீஸ் கொடுத்துருக்காரு, அது நைட்டு வர வேண்டியது காலைல தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்த காரை எடுத்துட்டு வந்தது போய் எம்எல்ஏ வீட்டில் விட்டு அந்த மெக்கானிக்கர்ல தான் நம்ம வீட்டுக்கு வந்து கொள்ளையடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு கெஸ் பண்றாரு. எம்எல்ஏ கிட்டே கேட்குறாரு, சார் யார் சார் உங்க வீட்டுக்கு வந்து காரை சர்வீஸ்ல இருந்து கொண்டு வந்து விட்டது, அவர் பேர் தெரியுமான்னு கேட்க, நானே கண்ணாடியை காணணும்னு இருக்கேன், நீ யாருப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உன் பேர் என்னன்னு கேட்க ஹீரோ மகாராஜான்னு சொல்றாரு. அந்த நேரத்துல தாங்க கரெக்டா அந்த மெக்கானிக்கல் சரவணன் வந்து எம்எல்ஏ கூட சண்டை போட்டிருப்பாரு, அடிச்சு போட்டிருப்பாரு. அடிச்சு போட்டு அவர் வண்டியை கிளம்புறப்ப ஹீரோக்கு புரிஞ்சு போயிருது இவன் தான் அவன் சொல்லிட்டு சரின்னு சரவணன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. ஹீரோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராருங்கிறது சரவணனுக்கு தெரிஞ்சிருது. அதனால ஒரு மூடப்பட்ட ஒரு ஃபேக்டரிக்குள்ள வண்டியை எடுத்துட்டு போறாரு. ஹீரோவும் அதே இடத்துக்கு வராரு. அப்பதாங்க சரவணன் ஹீரோ பத்தி சொல்றாரு, உன்னை பாவம்னு பொழைச்சு போட்டுன்னு விட்டுட்டு வந்தா நீ வந்து எங்களே கொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. விஜய் சேதுபதி சும்மா இல்லைங்க, பதிலுக்கு பயங்கரமா அடிக்கிறாரு. உன் கூட வந்த அந்த மத்த 2 பேர் யாரா யாரான்னு கேட்டு அடிக்கிறாரு. உன் ஏரியா ஸ்டேஷன்ல இருக்க ஒரு போலீஸ் தான், முடிஞ்சா கண்டுபிடின்னு சொல்ல ஹீரோக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கிடைச்சிருச்சா, இனிமேல் இவனை எதுக்கு உயிரோட வச்சுக்கிட்டுன்னு தலைய துண்டா வெட்டி கொலை பண்றாரு. ஒரு குப்பை தொட்டிக்காக ஏன்டா இவர் இவ்வளவு பண்றாருன்னு எனக்கே டவுட்டா தான் இருக்கு. என்னதான் இருக்குன்னு இதுல மர்மம்னு பார்ப்போம். அந்த கார் மெக்கானிக் செட் ஓனரும் இந்த மாதிரி என் கடையில வேலை பார்க்குற சரவணனுங்கிறவனை 3 நாளா காணும் சார், அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போறாரு. ஸோ சரவணன் கேஸையும் அதே இன்ஸ்பெக்டர் தான் விசாரிக்கிறாரு இல்லையா. கடைசியா எம்எல்ஏ கூட தான் சரவணன் பிரச்சனை பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சு எம்எல்ஏ கூப்பிட்டு விசாரிச்சா, சார் நீங்க வேற சார், அவன் தான் என்னை அடிச்சு போட்டுட்டு போனான், நான்லாம் அவனை எதுவும் பண்ணல, ஆனா அவன் வந்து என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து அவனை பத்தி விசாரிச்சான் சார் அப்படின்னு சொல்ல, இன்ஸ்பெக்டர் ஆர்வமா யாரு அப்படின்னு கேட்க, பேர் மறந்துச்சு சார்னு சொல்ல, சரி உட்காந்து யோசிச்சுட்டு சொல்லுன்னு சொல்ல, எங்க ஹீரோக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, நம்ம பேருக்கு இது சொல்லிடுவானோன்னு சொல்லிட்டு ஹீரோ மறைஞ்சு மறைஞ்சுதான் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காரு. வேலைங்க எம்எல்ஏ ஹீரோவோட பேரையும் மறந்துடுறாரு, ஹீரோவையும் பார்க்கல. மகாராஜாங்கிற பேருக்கு பதிலா இளையராஜான்னு சொல்லி ஹீரோட பேரையும் மாத்தி சொல்லிடுறாரு. அதனால ஹீரோக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஸ்பெக்டரும் 2-3 ஆளுங்களை வச்சு அந்த திருடன்க சைடு தெரிஞ்ச திருடன்கிட்ட எல்லாம் போய் விசாரிச்சு பாக்குறாரு, இந்த குப்பை தொட்டி எடுத்தீங்களாடான்னு சொல்லிட்டு. யாரும் எடுக்கல எடுக்கலன்னு சொல்றாங்க. சரி என்ன பண்றது, உன்கிட்ட 7 லட்சத்தை கறக்கணும்னா இதே மாதிரி டூப்ளிகேட் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் குப்பை தொட்டி ரெடி பண்ற வேலையை ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட இன்ஸ்பெக்டர் கொடுக்குறாரு. அப்பதாங்க ஆறுமுகங்கிற அதே ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்மரா இருக்க ஒரு போலீஸோட அறிமுகம் கிடைச்சி நம்ம கான்ஸ்டபிளும் ஆறுமுகமும் சேர்ந்து டூப்ளிகேட்டு குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சி ரெடி பண்ணி பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி இன்ஸ்பெக்டர் முன்னாடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி குப்பை தொட்டி கிடைச்சிருச்சு, இது திருடினவன் யாருன்னு ஒருத்தனை ஆளை காட்டி விட வேண்டியதான். சப்போஸ் இந்த குப்பை தொட்டிக்குள்ள எதுவுமே இல்லைன்னா அவன் விட்டுட்டு போயிடுவான், காசு கொடுத்துட்டு குப்பை தொட்டியை வாங்கிக்கிட்டு. இதுல ஏதாவது மேட்ரு இருந்துச்சுன்னா நம்ம கை காட்டின ஆள் பின்னாடியே அவன் ஃபாலோ பண்ணிட்டு போவான். ஸோ அப்போ அவனை பிடிச்சி அதுல ஏதாவது பெரிய பொருளா இருந்தா இன்னும் கொஞ்சம் காசு கறந்துடலான்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ஸ்கெட்ச் போடுறாரு. யாரு இது திருடினதா ஒத்துக்க வைக்கலான்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் யோசிச்சுட்டு இருக்கப்ப அவருக்கு தான் நிறைய திருடன் கூட லிங்க் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடிக்கணும் வரியாப்பா ஒத்துக்கிறீங்களான்னு கேட்க, குப்பை தொட்டி திருடன்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் சார், அது என் தொழிலுக்கே கௌரவ குறைச்சல்னு சொல்லிட்டு எந்த திருடனும் வரமாட்டான். சரி என்னடா பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த போலீஸ் இன்ஃபார்மரா ஒருத்தர் இருக்காருல்ல ஆறுமுகம்னு சொல்லிட்டு, அவரு நான் நடிக்கிறேன் சார்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம வில்லன் கிட்ட வந்துடலாம். சில வருடங்களுக்கு முன்புன்னு சொல்லி காட்டுறாங்க. வில்லனும் அவனோட கூட்டாளியும் சேர்ந்து ஆள் நடமாட்டமே இல்லாத வீடா நோட்டமிட்டு அங்க போய் நைட்டு வீட்டுக்குள்ள புகுந்து லேடிஸை வந்து கற்பழிச்சு கட்டி போட்டு அவங்கள கொலை பண்ணிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க நகை பணத்தை எல்லாம் திருடிட்டு அந்த வீட்டுல இருக்க ஷோகேஸ்ல உள்ள பொருள் ஏதாவது அழகானது இருந்தா அதை திருடிட்டு வந்துருவாங்க. ஸோ திருட்டு வந்த பொருள்லாம் பதுக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வித்து செலவு பண்றது. வெளி உலகத்துக்கு இவங்க ஒரு மெக்கானிக் செட் வச்சிருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா வில்லனோட ஒய்ஃபையும் குழந்தையும் காட்டுறாங்க. ஸோ வில்லனோட ஒய்ஃபுக்கு வந்து வில்லன் இந்த மாதிரி தொழில் பண்றான்னு சுத்தா தெரியாது. நல்லா சுயமா சம்பாரிச்சு நம்ம ஹஸ்பண்ட் உழைச்சி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வில்லனோட குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது. அதனால பாப்பாக்கு ஒரு செயின் வாங்கலான்னு சொல்லி இவங்க கேட்க வில்லனும் ஒரு கடைக்கு போய் செயினையும் வாங்கிடுறாரு. அதே மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரப்ப வில்லனோட ஒய்ஃப் ஃபோன் அடிச்சு, உன் தாடியை கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு வாப்பா, இன்னைக்கு ஃபங்க்ஷனு நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் சேவ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வில்லனும் நகையெல்லாம் வாங்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரப்ப ஹீரோ ஒரு கடையில முன்னாடி சலூன்ல வேலை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த சலூனை இவர் பார்த்து சரி அங்க போய் தாடியை ட்ரிம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. அங்க போனா ஹீரோ தான் வந்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் வில்லனும் போய் அந்த சேர்ல உட்கார்றாரு. சரி ட்ரிம் பண்ணலாமேன்னு பார்த்தா அந்த ட்ரிம்மர் மிஷின்ல பேட்டரி இல்லாம போயிருச்சு. சரி இருங்க சார் நான் பக்கத்து கடையில போய் பேட்டரி வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வெளில கிளம்ப அப்ப கரெக்டா வில்லனுக்கு அவனோட கூட்டாளிகிட்டேருந்து ஃபோன் வருது. நியூஸ் பேப்பர் பாத்தியாப்பா, யாரும் இல்லாத மாதிரி இருக்கிற தனி இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்ல, இல்ல சலூன்ல தான் இருக்கேன், சலூன்ல யாரும் இல்ல, பேட்டரி வாங்க போயிருக்கான் இருந்த ஒருத்தனோ, நீ பேசுன்னு சொல்ல, வில்லனோட கூட்டாளியும் நியூஸ் பேப்பர்ல நம்ம பண்ண எல்லாத்தையும் தெள்ள தெளிவா எழுதியிருக்காங்க, ஆனா நம்ம பண்ண மாதிரி இல்லை, யாரோ ஆந்திரா சைடு பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க, நம்ம பண்ணதெல்லாம் இவ்வளோ தெளிவா எழுதியிருக்காங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிருப்பாங்களோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு கேட்க, இல்ல இல்ல கேஸை முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க, நம்மள கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் பயப்படாதுன்னு சொல்லிட்டு வில்லனும் சொல்றாரு. வில்லன் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கப்ப பேட்டரி வாங்கிட்டு வந்த ஹீரோ டக்குன்னு பின்னாடி நிக்கிறாரு. ஐயோ நம்ம பேசினதெல்லாம் ஹீரோ காதுல வாங்கியிருப்பானோன்னு சொல்லிட்டு வில்லன் பயப்படுறாரு. அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாம ட்ரிம் பண்ணிட்டு அங்கேருந்து ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போனாலும் ஹீரோ நம்ம பேசினதெல்லாம் காதுல வாங்கியிருப்பானோ, போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவானோன்னு சொல்லிட்டு தான் வில்லன் பயந்துகிட்டே இருக்காரு. எனக்கு தான் வில்லனோட கூட்டாளியும் வந்திருக்காரு இல்லையா, கூட்டாளி கிட்ட பேசிட்டு இருக்கப்ப நீ ஏன் விட்டுட்டு வந்தா, சலூன்லயே அவன் கதையை முடிச்சுட்டு வர வேண்டியதானு சொல்ல, இந்த ஃபங்க்ஷன் முடிட்டும் பாத்துக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்பே ஹீரோ வராரு. ஹீரோ எதுக்குடா இந்த இடத்துக்கு வராருன்னு பார்த்தா சலூன்லயே நம்ம வில்லன் குழந்தைக்கு வாங்கின செயினை வச்சுட்டு வந்திருப்பாரு. சரி அது பாவம் தேடிட்டு இருப்பாருங்கிற ஒரு நல்ல மனசுல கொடுக்கறதுக்காக ஹீரோ வந்தா வில்லன் ஆல்ரெடி பண்ண தப்பெல்லாம் கண்டுபிடிச்சு போலீஸ் ஆபீசர்ஸும் யதார்த்தமா அந்த நேரத்துல வர, ஹீரோக்கு பின்னாடி போலீஸ் ஆபீசர் வரதை பார்த்த வில்லனோ இவன் தான் போய் மாட்டி விட்டு போலீஸ் அழைச்சிட்டு வந்திருக்கான்னு தப்பா நினைச்சுக்கிறாரு. கூட்டாளியோ போலீஸை பார்த்தோன்னா தப்பிக்கிறதுக்காக டக்குன்னு கன்னை எடுக்கிறாரு. இதை பார்த்த போலீஸ் ஆபீசர்லாம் கூட்டாளி என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுறாங்க. வில்லனை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ தன் ஹஸ்பண்ட் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கானேன்னு சொல்லிட்டு வில்லனோட ஒய்ஃபும் தேமி தேமி அழுகுறாங்க. இனிமேல் உன் நிழல் கூட என் குழந்தை மேல படக்கூடாது, நீ எங்களை தேடி வந்துடுறாதன்னு சொல்லி அழுகுறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு ஹீரோ தான் காரணங்கிற வெறியோட ஜெயிலுக்கு வில்லன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்கள் போகுது. ஜெயிலேருந்து வெளில வந்த உடனே வில்லனும் அவனோட கூட்டாளியா இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த சரவணன் மெக்கானிக்கரும் அப்புறம் போலீஸ் இன்ஃபார்மர் ஒருத்தர் சண்முகம்னு சொல்லிட்டு இப்ப குப்பைத்தொட்டி திருடினதா நடிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, அவரு 3 பேரும் தான் ஹீரோட வீட்டுல போய் மர்மமா ஒளிஞ்சிருப்பாங்க. ஹீரோ வர நேரத்துல அவனை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு ஹீரோ அன்னைக்குன்னு பார்த்து லேட்டா வருவாரு. அதுக்கு முன்னாடி குழந்தை கேம்புக்கு போனது ஹீரோட பொண்ணு வீட்டுக்கு வந்துரும். ஹீரோட பொண்ணு ஒளிஞ்சிருக்க, இவங்க தான் ஒளிஞ்சிருக்காங்களே, வீட்டுல யாரும் இருக்க இல்லன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ண இதை இன்ஃபார்மரா இருக்க அந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்து அந்த பொண்ணு மேல ஒரு ஆசை வந்துருது. அந்த பொண்ணை அடிச்சு போட்டுட்டு அங்கேயே ரேப் பண்றாரு. ஹீரோவோட பொண்ணை சிதைச்சது மட்டும் இல்லாம இன்னும் வெயிட் பண்றாங்க, ஹீரோ வந்தோன்னா ஹீரோவோட கதையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வில்லனும் இவ்வளவு நம்ம அவனுக்கு பண்ணதே போதும், இதுவே அவனுக்கு பெரிய வருத்தமா தான் இருக்கும், கிளம்பலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்த ஹீரோ அவரோட பொண்ணு சிதைஞ்சு கிடக்கிறத பார்த்து அப்படி தேமி தேமி அழுவாரு. நல்ல விலங்க பொண்ணுக்கு உயிர் இருக்கு. கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க பொருள் எல்லாத்தையும் களைச்சு போட்டுடுறாரு. களைச்சு போட்டுட்டு அந்த குப்பை தொட்டி எடுத்து வேற இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு அந்த 3 பேர் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி குப்பை தொட்டியை காணும் சார், 3 பேர் எங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு இப்படின்லாம் கதை விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு. இவர் ஏன்டா போலீஸ் ஸ்டேஷனை விட்டு போகாம இருக்காருன்னு பார்த்தா சரவணன் மூலியமா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஒரு ஆளும் எங்க கூட கூட்டாளின்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆள்ல ஒருத்தனுக்கு முதுகுல கட்டி இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோவோட பொண்ணு சொல்லியிருப்பா. ஏன்னா ரேப் பண்ண ஒருத்தனோட முதுகுல கட்டி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவன் ஏன் போலீஸ் இன்ஃபார்மரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயே உட்காந்துருக்காரு. ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸ்டையும் பேசும்போது அவங்க முதுக தடவி தடவி பாக்குறது கட்டியிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஹீரோ இப்படி பொண்ணுக்கு இப்படி ஆனதை வெளில சொல்லாம அந்த 3 பேரை தேடினாலும் இன்ஸ்பெக்டர் இதை கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன்னா அந்த மெக்கானிக்கரை காணும்னு அந்த கம்ப்ளைண்ட்ல அவரோட லாஸ்ட் சிக்னல் எங்க கட் ஆனுச்சுன்னு சொல்லி கண்டுபிடிச்சு விசாரிச்சதுல இவருக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. ஸோ ஹீரோ அவரோட பொண்ணுக்காக தான் இவ்வளோ வேலையும் பண்றாருன்னு தெரிஞ்சு அந்த ரெண்டாவது அக்யூஸ்டையும் நம்ம இன்ஸ்பெக்டரே கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த இன்ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர்ஸையும் கண்டுபிடிச்சி ஹீரோ கையிலே ஒப்படைச்சு கையில ஒரு அருவாளையும் கொடுத்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சப்போர்ட்டா இருக்காரு. மட்டும் இல்லாம நம்ம மூணாவதா மெயின் வில்லன் இருக்க இடத்தையும் கண்டுபிடிச்சு அந்த அட்ரஸையும் ஹீரோக்கு கொடுக்குறாரு. ஹீரோவும் அந்த மெயின் வில்லன் யாரான்னு போய் பார்த்தா இவருங்க. இவரை பார்த்தோன்னே ஹீரோக்கு பயங்கர ட்விஸ்ட். இப்போதாங்க மீதி ஃபிளாஷ்பேக் தெரியுது. இவர் ஜெயில் போனதுக்கு அப்புறம் இவரோட செயினை எப்படியாவது கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட ஒய்ஃபு குழந்தை 3 பேரும் வில்லனோட ஒய்ஃப் இருக்க இடத்துக்கு போய் இந்த மாதிரி செயினை எங்க கடையிலே விட்டுட்டு வந்துட்டாரு, அன்னைக்கு கொடுக்கலான்னு பார்த்தா பெரிய பிரச்சனையாயிடுச்சு. வீட்டுக்காரரை வேற போலீஸ் ஆஃபீஸர்லாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க, அதனால என்ன பண்றதுனே தெரியல, அதான் இன்னைக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்ல இதை பார்த்த வில்லனோட ஒய்ஃப் ஐயோ அந்த செயின் எங்களுக்கு வேணவே வேணாம், அவன் எப்படி பாவ காசுல சம்பாரிச்சு வாங்கின செயின், அதுக்கெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்ல, சரி என்ன ஹீரோட ஒய்ஃபும் பக்கத்து கடையில போய் பொம்மையாவது குழந்தைக்கு வாங்கிட்டு வான்னு சொல்ல ஹீரோ போய் பொம்மை வாங்கிட்டு இருக்கப்பதாங்க அந்த லாரி வந்து அந்த வீட்டுல மோதி இருக்கும். அப்ப வீடு இடிஞ்சு விழுந்ததுல ஹீரோட ஒய்ஃபு குழந்தை வில்லனோட ஒய்ஃப்னு 3 பேரும் இறந்துருவாங்க. லாரி இடிச்சு வீடு இடிஞ்சதுல மேல லாஃப்ட்ல வச்சிருக்க அந்த இரும்பு குப்பை தொட்டி வில்லனோட குழந்தை மேல கவுந்து அந்த குழந்தைய காப்பாத்தும். ஹீரோ வில்லனோட குழந்தைய தான் குழந்தையா பார்த்து வளர்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இப்பதாங்க வில்லனுக்கு எல்லாம் புரியுது, ஹீரோவை பழி வாங்குறதா நினைச்சு நம்ம குழந்தைய நம்மளே இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு இவர் துடிச்சு அழுகுறாரு. அதுக்கப்புறம் இவரே தற்கொலையும் பண்ணி இறந்துடுறாரு. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Thank you so much.